Aadi offer வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
ஆணவ கொலைகள் சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியிலிருந்து நடந்தது. அதுக்கான அடிநாதம் கட்சிகள் மட்டும் இல்லை, நம்மளுடைய சமுதாய அமைப்பு அதை மாத்தணும். கட்சிகள் வரும் போகும், நாடு நடந்துக்கிட்டே இருக்கும். அதாவது வெளியிலேருந்து கூர்மையா பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு இடத்த உள்ளே இருந்து பார்க்குறேன். அதுல இருக்கிற கடமை புரியுது, பெருமை புரியுது, இனி ஆற்ற வேண்டிய கடமைகள் என்னங்கிறது புரியுது. என்னுடைய முனைப்பு நாடு முதல்ல, தமிழ்நாடு, இதுதான் என்னுடைய ஃபோக்கஸ். அதுக்காக தான் நான் இங்கேருந்து போயிருக்கேன். இது நல்ல முக்கியமான பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன். நான் சரிவர என் கடமையை செய்வேன்னு நினைக்கிறேன். அங்கே என்ன பேச போறேன், என்ன பேசுறேங்கிறத இங்கே சொல்லக்கூடாதுங்கிறது தான் எங்கள் கடமையும் இல்லை ஒன்று. அதனால ஜாஸ்தி அதை பற்றி இங்கே பேச முடியாது. நான் பேச ஆரம்பிச்சதும் அதை பற்றின கேள்விகள் நிறையா வரும். அப்போ நம்ம தொடர்ந்து சம்பாஷிக்கலாம், உரையாடலாம்.
சார், அரசியல்ல வந்து தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா லாக்அப் டெத்துக்கு அப்புறம் இப்போ ஒரு ஆணவ கொலை நடைபெற்றிருக்கு. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அதிமுக திமுக ஆட்சியில வந்து ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் இயற்றணும் குரல் இருந்துட்டு இருந்தோம், எதுவும் அது சட்டம் இயற்ற மாதிரி தெரியல.
ஆணவ கொலைகள் சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியிலிருந்து நடந்தது. அதுக்கான அடிநாதம் கட்சிகள் மட்டும் இல்லை, நம்மளுடைய சமுதாய அமைப்பு அதை மாத்தணும். கட்சிகள் வரும் போகும், நாடு நடந்துக்கிட்டே இருக்கும். நன்றி.
Shri Kamal Haasan, Secretary General, Secretary General Shri Kamal Haasan.
Tamil Nadu Shri Kamal Haasan.
மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல் ஹாசன் எனும் நான் சட்டத்தினால் நிறுவப்பெற்றதான இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும், நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன். வணக்கம்.
Subscribe to oneindia and never miss an update.
ஆஹா ஓஹோ ஆஃபருங்க, ஆடி சேலு வந்தாச்சுங்க. சென்னை சில்க்ஸ் ஆடி சேலு தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.